Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துக்கணும். ஏன்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூடிய விரைவில் யாருக்குமே கிடைக்காதுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்ச உடனேயே இதை நம்மளுடைய உறவுகளுக்கு சொல்லிடணும். யாரெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன் மூலமாக பலன் பெறுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப திருப்தி அடைவீங்க அப்படின்றதுக்காக தான் இமீடியட்டாக இந்த பதிவை வந்து நான் போட்டிருக்கேன். சமீபமாக வந்து மறைமலை நகரில் இருக்கக்கூடிய தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்துக்கு நான் வந்து போயிருந்தேன். அடிக்கடி போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருக்கும். இப்போ சமீபமாக போயிருந்த போது அந்த ஆலயத்திலேயே வந்து புவனேஸ்வரி தாயையும் பிரதிஷ்டை செஞ்சு வச்சிருக்காங்க. ஸ்ரீ காளி மாதாஜி அப்படின்றவங்க தான் இந்த ஆலயத்தை வந்து நிறுவி ரொம்ப அழகாக வந்து பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா வந்து நிறைய மருத்துவ அதிசயங்கள் எல்லாம் வந்து நிகழ்த்தியிருக்காங்கன்றதை நம்ம எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த பேரை போட்டு நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த விவரங்கள் எல்லாமே வந்து தெரிய வரும். அந்த வகையில் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய 3 உற்சவர்களை உங்கள் வீடு தேடி கொண்டு வந்து பூஜை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. பாருங்க, பொதுவாக வந்து நம்ம இறைவனை வந்து தரிசனம் செய்யணும் அப்படின்னா ஆலயங்களுக்கு தான் நம்ம வந்து செல்வோம். அதே மாதிரி இறை அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா யாகங்கள் வந்து செய்வாங்க, வேள்விகள் செய்வாங்க. பொதுவாக பொதுமக்கள் மத்தியில் வீட்டில் வந்து அதை ஹோமமாக வந்து நம்ம செய்வோம். ஆனால் இந்த ஹோமத்தையும் கடந்து இறைவனே உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களுக்கு வந்து அருள்பாலித்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சூழலையே மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த ஆலயத்தில் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த புவனேஸ்வரி தாயாரையும் இங்கே வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த ஆலயத்தில் 3 உற்சவ மூர்த்திகள் இருக்காங்க. அதில் முதல் உற்சவ மூர்த்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படைத்தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வாராகி தாய் இருக்காங்க. ராஜ மாதங்கி, நம்ம என்னென்ன வரமெல்லாம் கேட்குறோமோ அதையெல்லாம் முன்ன நின்று மூத்த தாயா இருந்து தரக்கூடியவங்க தான் வந்து இந்த ராஜ மாதங்கி. அவங்களையுமே வந்து உற்சவராக வச்சிருக்காங்க. அடுத்து வந்து தாய் புவனேஸ்வரி அம்மா. இந்த 3 உற்சவர்களையுமே உங்கள் இல்லம், யாருக்கெல்லாம் தன்னுடைய இல்லத்திற்கு சக்தியினுடைய அருளையும் வாராகியினுடைய அருளையும் பெற்று இல்லம் சுபீட்சமாக தழைக்கணும், எந்த ஒரு கண் திருஷ்டியுமே இல்லாமல் எதிரிகள் துரோகிகள் எல்லாமே வந்து ஒழித்து செல்வம் வந்து நிறையணும் நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த 3 தெய்வங்களையுமே காளி மாதாஜி உங்களுடைய இல்லத்துக்கு கொண்டு வந்து 2 மணி நேர பூஜை நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நவாவரணம் பூஜையும் கட்கமாலா பூஜை, இதில் வந்து 3 தெய்வங்களையும் வர்ணிக்கக்கூடிய வகையில் வந்து இந்த மந்திரங்கள் வந்து அமைந்திருக்கும். இந்த மந்திரங்களை சொல்லக்கூடிய சாஸ்திரிகளையுமே அவங்களையே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பூஜையினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எந்த ஆலயத்துக்கு நீங்கள் போனீங்கனாலும் தூரமாக நின்று சுவாமியை பார்த்துட்டு தரிசனம் செஞ்சுட்டு தூபம் தீபம் எடுத்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு வரலாம். ஆனால் இந்த பூஜை உங்கள் வீட்டில் நடக்க போகுது அப்படின்னும் பொழுது 3 உற்சவர்களும் உங்கள் வீடு தேடி வரப்போகிறாங்க. நீங்கள் குடும்ப சமேதமாக அந்த இறைவனுக்கு முன் அருகிலேயே அமர்ந்து உங்கள் கைகளாலேயே நீங்கள் வந்து பூஜை செய்ய போகிறீங்க. உங்கள் கைகளாலேயே வாழ்த்தி பாட போகிறீங்க. அவங்க மந்திரங்கள் சொல்ல சொல்ல நீங்கள் மலர் எடுத்து போட்டு அந்த இறைவனினுடைய அருளை நீங்கள் வந்து பெற போகிறீங்க. எவ்வளோ ஒரு அற்புத வாய்ப்பு இல்லையா? ஸோ எங்கள் வீட்டில் வந்து வியாபாரம் தழைக்கணும், எங்கள் குடும்பத்தில் வந்து ஒற்றுமை நிகழணும், செல்வம் சேரணும், எங்கள் வீட்டுக்கு தொடர்ந்து இறையருள் இருந்துக்கிட்டே இருக்கணும். வீட்டில் வந்து எப்போவுமே நிம்மதி இல்லாத மாதிரியான ஒரு சூழல் இருக்குங்க. எங்களுக்கு வந்து வீட்டில் இறைவனினுடைய அருள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஒரு பூஜை முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். எங்கே சென்னையில் எங்கே இருந்தாலுமே இறைவனை அழைத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் நமக்கு வந்து காளி மாதாஜி வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். வாராகியை விரும்பாதவர்கள் யாருமே கிடையாது. வாராகி துணை இருந்ததுன்னா எங்கே வேணுமானாலும் தனியாக நம்ம போர் செய்ய செல்லலாம். அந்த வகையில் நமக்கு வந்து ஒரு பாதுகாவலாக அமைவாங்க. அந்த உற்சவ மூர்த்தியாக இருக்கட்டும், ராஜமாதங்கியாக இருக்கட்டும், தாய் புவனேஸ்வரியாக இருக்கட்டும், உங்கள் இல்லம் தேடி வர அவளோடு காத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு வேணுமோ நான் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அவங்கக்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுக்கோங்க. என்ன மாதிரி நீங்கள் தயாராக இருக்கணும், இதற்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் இந்த அற்புத பூஜை நிகழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்படி பூஜை செய்து மனநிறைவடைந்தவர்களும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு விவரங்களை வந்து தெரியப்படுத்துங்க. இது பல பேருக்கு போய் சென்றடையலாம். ஒரு சிலர் ரொம்ப பிரச்சனையில் தவிச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த தகவலை எடுத்துகிட்டு போய் சொல்லுங்க. கொடுத்துருக்க அந்த கான்டாக்ட்க்கு நீங்கள் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயிலும் கேளுங்க. வேறு ஏதேனும் ப்ரீவியஸ் வீடியோஸ் இருக்கா அப்படின்றதையும் கேட்டு அவங்க கிட்டேருந்து வாங்கி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு முழு திருப்தியாக இருக்குது, இறைவன் வந்து எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கான ஒரு அறிகுறியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் அனைத்து வளங்களும் நிறைந்திருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.